அடுத்ததாக இன்னொரு கேள்வி, பெண்கள் வீடுகளில் இஃதிகாப் இருக்கலாமா? என்ன, பெண்கள் வீடுகளில் இஃதிகாப் இருக்கலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். இஃதிகாப் என்கிறது ஒரு இபாதத்து, அது பள்ளி வாயிலில் தான் இருக்கிறது தவிர வீடுகளில் இல்லை. வளமையா பொம்பளை வீட்டுதான் இருக்கா. இஃதிகாப் என்று சொல்லுவ கருத்தை தன்னை வணக்கத்துக்காக கட்டுப்படுத்தி ஒரு இடத்தில் தரித்திருத்தல். அவ்வளவுதானே. ஒருவர் வணங்குவதற்கென்று ஒரு மரத்தடியில போய் குந்துறார், மரத்துக்குள்ள போய் குந்திக்கு தவம் இருக்கார். அவர் மரத்துக்குள்ள இஃதிகாப் இருக்கார். விளங்குதா? பொம்பளை இஃதிகாப் இருக்காருன்னா அவர் ஒன்றுக்கு ரெண்டு போறோம் இல்லையா, அதெல்லாம் போறான் தேவையான நேரம். வளமையா பொம்பளை எங்க இருப்பா? வீட்டான இருப்பா. நம்மட பொம்பளை எல்லாம் மீன்காரன் வந்தா புருஷன் இல்லை ரோட்டுக்கு போவான், மீனை வாங்குவான். தேங்காயிரம் வந்தாடே வாடான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு தேங்காயிரத்துக்கு வாங்கினா இவன் இஃதிகாப் இருக்க மாட்டான். சரியா இல்லையா? ஆனா உண்மையான பொம்பளை வளமையா எங்க இருப்பா? அவரோட லைஃபே இஃதிகாப் ஆயிட்டான். கணவன் அனுமதி இல்லாம வீட்டை விட்டு வாசல் விட்டு வெளியிறங்க மாட்டான். கணவனுடைய அனுமதி இல்லாம வாசல் விட்டு வெளியிறங்க மாட்டா. அந்த காலத்தில் பல பெண்கள், பல அதிகமான பெண்கள் அவர்கள் அபாய் போடாவிட்டாலும் பேஸ் கவர் போடாவிட்டாலும் வீட்டை விட்டு கணவன் அனுமதி இல்லாமல் ரோட்டு பக்கம் எட்டி பார்க்காத அதிகமான பெண்கள் நம்முடைய உம்மாமான காலத்தில் இருந்திருக்கிறார்கள். இருந்தீங்களா இல்லையாமா? ரோட்டும் தெரியாம அந்த பொம்பளை தெரியாது. அது ஒரு காலம். எனவே அந்த வணக்கத்துக்கு ஏத்திக்காக என்பது பள்ளியோடு சம்பந்தப்பட்டது. எல்லா பள்ளியிலும் ஏத்திக்காக இருக்கலாமா அல்லது மூணு பள்ளியில ஏத்திக்காக இருக்கிறதா என்கிற சர்ச்சையெல்லாம் இருக்குது. எனவே அந்த சப்ஜெக்ட் இப்ப நமக்கு தேவையில்லை. ஏத்திக்கா வந்து பள்ளியில இருக்கும்.